ஓம் நமச்சிவாய. புத பகவான், புதன் அப்படின்னாலே அறிவுக்காரகர், கல்விக்காரகர் அப்படிங்கிறது அவருடைய காரகத்துவங்கள். கல்விக்காரகராகிய புதன் வந்து 6, 8, 12ன்னு சொல்லக்கூடிய அதிபதிகளோடு ஒருவர் ஜாதகத்துல சேர்ந்திருக்கும் பொழுதும், லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல புதன் இருக்கும் பொழுதும் அந்த ஜாதகர் வந்து ஹாஸ்டல் படிப்பு படிக்கணும் அப்படிங்கிறது விதி. அதோடு புதனோடு சந்திரன் சேரும் பொழுது அவர் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் மாற்றி படிக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு அங்க கொடுத்துருதுன்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு காரகம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சந்திரன் வந்து இருக்கிறதுலயே ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் கிரகம். ஒரு மாதத்திற்குள்ளாரையே 12 ராசிகளையும் கடந்து வந்துடுறாரு. அதனால அந்த சந்திரன் வந்து அந்த புதனோட கல்வி காரகரோட சேர்ந்திருக்கும் பொழுது அடுத்தடுத்து ஸ்கூலை மாத்தி படிக்கக்கூடிய அமைப்பை அங்க கொடுத்துறாருங்கிறத நம்ம எடுத்து சொல்லலாம். இந்த பலன் வந்து 100% கரெக்டா இருக்கு. நீங்க செக் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.